ரொம்ப சூப்பரான டாப்ஸ். ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா அக்கோபா எம்ப்ராய்டரி பேட்டர்ன் போட்டு ரொம்ப அழகாக இருக்குது. இதெல்லாம் ஆஃபீஸ் வியருக்கு, டெய்லி வியருக்கு சூப்பராக இருக்கும். இது ரொம்ப ட்ரெண்டில் போயிட்டு இருக்கக்கூடிய சூப்பர் பிரிண்டட் கலெக்ஷன். பொட்டிக் ஸ்டைலில் செம்மையாக இருக்குது பாருங்கள். இதெல்லாமே ஃபுல்லாக கம்ப்யூட்டர்ஸ் பேட்டர்ன், we நெக்கில் ரொம்ப அழகான மிரர் ஒர்க். இது ஃபுல் மேக்ஸி, செம்ம சீப் பட்ஜெட்டு. ஃபுல்லாக இந்த மாதிரி அழகழகான டாப்ஸ் எல்லாமே இருக்குது. இப்போ ட்ரெண்டில் போயிட்டு இருக்கக்கூடிய சூப்பர் காட்டன் மெட்டீரியல்.
வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம Surat தில் இருக்கக்கூடிய Surana one not ஒனில் இருக்கக்கூடிய அஜ்மீரா ஃபேஷனோட எக்ஸ்க்ளூசிவ் வீடியோஸ் தான் கொடுக்க போகிறோம். ஸோ வீடியோஸ் அப்படின்னு சொல்லும்போது இங்கே ஏ டு இசட் இருக்கக்கூடிய எல்லா கலெக்ஷன்ஸோட கிளிப்பிங்ஸும் இதில் வரப்போகுது. ஸோ அதனால் இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ளூரலில் வீடியோஸ் அப்படின்னே சொல்லிடலாம்னு சொல்லியாச்சுங்க. நம்ம Ajmera Fashion முதல் ரவுக்குள்ளே இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா Surat ரயில்வே ஜங்ஷன்லேருந்து ஜஸ்ட் ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் Surana ஒன் not ஒனில் சூப்பராக பிரம்மாண்டமாக லான்ச் பண்ணிட்டாங்க. இவங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா dress materials A to Z collections எல்லாமே இருக்குது. இப்போ புதுசாக ட்ரெண்டாக போயிட்டு இருக்கக்கூடிய சல்வார் ஷூட்ஸ் எல்லாமே சூப்பராக வச்சுருக்காங்க. நிறைய அருமையான பிரம்மாண்டமான விஷயங்கள் இங்கே பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மொழிகள்லையும் எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லா மொழிக்காரங்களுக்குமே எக்ஸிக்யூட்டிவ்ஸ் வச்சுருக்காங்க. அவங்க வந்து உங்களை பிக்கப் பண்ணுறதுலேருந்து உங்களை ட்ராப் பண்ணுற வரைக்கும் எல்லாமே பண்ணிப்பாங்க. என்னப்பா சொல்கிறீங்க, அப்போ வந்து நம்மளை கூட்டிகிட்டு போயிடுவாங்களா அப்படின்னா எஸ், கூட்டிகிட்டு போயிடுவாங்க. ஜஸ்ட் Surat ரயில்வே ஜங்ஷன்லேருந்து நீங்கள் உங்களுக்கு ஒரு ஃபோன் கால் பண்ணால் போதும், உங்களோட பிளேஸுக்கே, நீங்கள் நிற்கக்கூடிய பிளேஸுக்கே வந்து பிக்கப் பண்ணிவிட்டு உங்களை கடைக்கு கூட்டிகிட்டு போய் பர்ச்சேஸ் பண்ண வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து உங்களை வீட்டுக்கு பத்திரமா அனுப்புகிற வேலையெல்லாம் அவங்க பார்த்துக்குவாங்க. இவங்கக்கிட்ட சாரீ கலெக்ஷன்ஸ் வாங்கணும் அப்படின்னா இந்த மாதிரி கட்டுக்கட்டாக வந்துருங்க. கட்டுக்கட்டாக நீங்கள் சாரீ கலெக்ஷன் எடுக்கணும். நாற்பத்தி அஞ்சு ரூபாயிலேருந்து பூனம் சாரீ கலெக்ஷன்ஸ் கிடச்சிட்டு இருக்கு. ஆனால் அது போக வந்து பார்த்திங்கன்னா crepe silk, box Poonam, butter chiffon, chiffon இந்த மாதிரியான வெரைட்டியான sarees and trending saree collections எல்லாமே இருக்குது. நம்ம அஜ்மீரா ஃபேஷனில் இல்லாத கலெக்ஷனே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு A to Z collections available இருக்குது. அண்ட் ஃப்ரான்ச்சைஸி எடுத்து நீங்கள் இவங்களோட பிராண்டில் உங்களோட ஊரில் பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அஜ்மீரா ஃபேஷனோட ஃப்ரான்ச்சைஸியும் அவைலபிள் இருக்குது. அதுக்கும் நீங்கள் வீடியோ ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணி இந்த மாதிரி நான் வந்து கடை வைக்கலான்னு இருக்கேங்க, ஃப்ரான்ச்சைஸ் நீங்கள் கொடுப்பீங்களா, அதுக்கு என்ன டீட்டெயில்னு கேட்டு நீங்கள் பண்ணிக்கலாம். கட்டுக்கட்டாக சேலைகள் இவங்க கொடுத்தாலுமே இவங்களோட ப்ளஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கட்டுலையும் ஒவ்வொரு டிசைன் வைஸ் பிரிச்சிருப்பாங்க. அந்த கட்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நாலு பீஸ் வருதுன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைனாக இருக்கும் மேக்ஸிமம் ஆஃப் ஐட்டம்ஸில். அண்ட் சில ஐட்டம்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கலர்ஸ் எல்லாமே வந்து வித்தியாசமான கலர்ஸாக இருக்கும். எல்லா கலர்ஸுமே அட்ராக்டிவான கலர்ஸாக இருக்கும். அதுதான் எங்களோட ஸ்பெஷல் அப்படின்னு சொன்னாங்க. அண்ட் எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஃபாஸ்ட் மூவிங்காக இருக்கக்கூடிய பஞ்ச் ஆஃப் பீசஸாக தான் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இவங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா art silk and Banarasi silk collections ரொம்பவே ட்ரெண்டு, ரொம்பவே சூப்பர், அடி தூள் கலெக்ஷனாக இருக்கக்கூடிய ஒரு ஐட்டம் தான். அண்ட் இப்போது ட்ரெண்டில் போயிட்டு இருக்கக்கூடிய சாஃப்டி சில்க் சாரீ கலெக்ஷன்ஸாக இருக்கட்டும், அந்த சாஃப்டி சில்க்லேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா ரிசம்பிளன்ஸில் லோ பட்ஜெட்டில் நிறைய சாரீ கலெக்ஷன்ஸ் வந்துருக்குது. அந்த கலெக்ஷன்ஸும் இவங்ககிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஓன் மேனுஃபேக்சரிங் ப்ரைஸில் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப கம்மியான ரேட்டில் கிடச்சிட்டு இருக்குதுங்க. ஸோ அஜ்மீரா பொறுத்தளவுக்கு உங்களுக்கு காட்டன் வைஸ் பார்க்கும்போது ரொம்ப சீப்பான பட்ஜெட்டில் காட்டன் வெறும் நூறுரூபாலேருந்து காட்டன் சாரீ கலெக்ஷன்ஸ் எல்லாமே கிடைக்குது. அண்ட் ஹெவியான இந்த மாதிரியான பாக்ஸ் சாரீ கலெக்ஷன்ஸ் கூட இங்கே அவைலபிள் இருக்குது. இதெல்லாம் துசா சில்க் சாரீ கலெக்ஷன். துசா சில்க் இப்போ நல்லா ட்ரெண்டில் போயிட்டுருக்குது. வெயிலுக்கும் நிறைய பேர் எடுக்கிறாங்க, ஃபங்க்ஷனுக்கும் இதுதான் கட்டிட்டு போகிறாங்க.
அண்ட் பாக்ஸ் சாரீஸ் பொறுத்தளவுக்கு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சூட் கேஸ் சாரீஸ் நிறையா வச்சுருக்காங்க. இது எல்லாமே வந்து உங்களுக்கு நல்ல ட்ரெண்டாக போயிட்டுருக்கக்கூடிய காட்டன் அண்ட் சில்க் பேஸில் இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன்ஸ் தான். Full self fabric printed work போட்டு கொடுத்துருக்குறாங்க. செல்ஃப் எம்போஸ் டிசைன்ஸ் இருக்குது. அந்த பாக்ஸ்லேயும் வந்து பார்த்திங்கன்னா கலர்ஸ் நிறையா இருக்குது. ஸோ இவங்களோட எக்ஸ்க்ளூசிவ் சாரீஸ் அப்படின்னு சொல்லும் போது டிசைனர் சாரீஸ் கூட எக்கச்சக்கமான வெரைட்டிஸில் எக்கச்சக்கமான ட்ரெண்டில் அஜ்மீரா ஃபேஷனில் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ மக்களே, சுகானா ஒன் not ஒனில் நம்மளுடைய Ajmera Fashion லொக்கேட் பண்ணியிருக்காங்க. இவங்களோட லொக்கேஷனுக்கு போய் ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். ஏ டு இசட் நீங்கள் இறங்குறதுலேருந்து நீங்கள் வீட்டுக்கு போகிற வரைக்கும் எல்லாமே பார்த்துப்பாங்க. ஸோ உங்களுக்கு வந்து ரூம் ரெண்ட் அப்படின்ற ஒரு விஷயம் தேவைப்படாது, செலவாகாது. ஜஸ்ட் நீங்கள் போயிட்டீங்க அப்படின்னா மொழி தெரியலன்னாலும் பிரச்சனை இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா இங்கே எல்லாருமே இருக்காங்க, தமிழ் பேசக்கூடிய நண்பர்கள் நபர்கள் எல்லாருமே இருக்காங்க. ஸோ அதனால் நீங்கள் ஈஸியாக அவங்க கூட மூவ் பண்ணலாம். உங்களுக்கு எக்ஸிக்யூட்டிவாக இருக்கட்டும், டெலிகாலர்ஸாக இருக்கட்டும், எல்லாருமே தமிழ் பர்சன்ஸ் இருக்காங்க. ஸோ அதனால் ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி பேக் சாரீ கலெக்ஷன்ஸ்லாம் கிஃப்டிங் பண்ணுறதுக்கு நிறைய எடுப்பாங்க. ஜஸ்ட் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்க்கு நீங்கள் எடுக்கலாம். இருபத்தி அஞ்சாயிரரூபா உங்களுடைய வீட்டுக்கு வந்துட்டு கிரகப்பிரவேசத்துக்கோ இல்லை கல்யாணத்துக்கோ கிஃப்ட் பண்ணி கொடுக்கணும்னா டேரெக்ட் புக்கிங்கை நீங்கள் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேலையை வரவழைச்சி கொடுத்துக்கலாம். உங்களுக்கு இன்னும் ப்ராஃபிட்டபுளாக இருக்கும். இல்லை பிஸ்னஸ் பண்ணுறேன், நான் வந்து ஒரு வியாபாரம் பார்க்குறேன் அப்படின்றவங்க ஒன்ஸ் போய் விசிட் பண்ணி பாருங்கள். புது பொலிவுடன் Ajmera Fashion இங்கே Surana ஒன் not ஒனில் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. Surat ரயில்வே ஜங்ஷன்லேருந்து ஜஸ்ட் ஒன் கிலோமீட்டர் தான். அண்ட் டிசைனர் சாரீஸ் பொறுத்தளவுக்கு ஏ டு இசட் கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்குதுங்க. ஸோ இப்போ ட்ரெண்டில் இருக்கக்கூடிய டிசைனர் சாரீ கலெக்ஷன்ஸ் எல்லாமே என்ன ட்ரெண்டில் இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் தாராளமாக அஜ்மீரா ஃபேஷனை விசிட் பண்ணலாம்.
Surat Ring Road ல Surana ஒன் ஜீரோ ஒனில் Ajmera Fashion சூப்பராக பண்ணியிருக்காங்க. இவங்களோட நியூ ஓப்பனிங் வந்து வெறும் கடையளவு மட்டும் இல்லாமல் நியூ டிசைன்ஸ் லான்ச்சும் நிறைய பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த டிசைன்ஸ் எல்லாமே அப்டேட்டட் என்னென்னு தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோ ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய ஃபோன் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அண்ட் ஒன்ஸ் டேரெக்டாக போயிட்டு விசிட் பண்ணி பாருங்கள்.
குர்த்திஸ் கலெக்ஷன் பொறுத்தளவுக்கு இங்கே A to Z kurtis collection super சூப்பராக வாவான கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்குங்க. உங்களுக்கு ஜஸ்ட் சிக்ஸ்டி ஃபைவ் ருபீஸ்லேருந்தே குர்த்திஸ் கலெக்ஷன் இங்கே கிடச்சிட்ருக்கு. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு ஹெவி கலெக்ஷன், நல்ல ரேயானில் ஒரு பாக்ஸ் எம்ப்ராய்டரி பேட்டர்ன், அதுவும் ஒயிட் எம்ப்ராய்டரி பேட்டர்ன் போட்டுக்கூடிய ஒரு சூப்பரானது தான். அடுத்ததான் நீங்கள் அதே மாதிரி தான் ஒரு கம்ப்யூட்டரைஸ் சூப்பர் எம்ப்ராய்டரி ஒர்க் இருக்கக்கூடிய ஒரு அருமையான குர்த்தி கலெக்ஷன் பார்த்துட்ருக்கீங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா சைஸ் வைஸ் உங்களுக்கு வந்துட்டு எல்லா சைஸுமே இருக்குது. உங்களுக்கு எம் சைஸ்லேருந்து ஃபைவ் எக்ஸ்எல் டென் எக்ஸ்எல் வரைக்கும் கூட சைஸஸ் அஜ்மீரா ஃபேஷனில் கிடைக்கும். ஸோ ஹோல்சேலில் நீங்கள் வந்து வியாபாரம் பார்க்குறதுக்கு ஒரு மிகப்பெரிய பெஸ்ட்டான ஸ்தாபனம் இதுதான். ஒவ்வொன்றிலையும் வந்து சைஸ் வைஸ் எல்லாமே இருக்கும். அண்ட் டிசைன்ஸும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா அருமையான ட்ரெண்டியான டிசைன்ஸாக தான் இருக்கும். ஒரு செட் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலுமே ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைன் வேரிடாக இருக்கும். ஒரு சில செட்ஸில் கலர் வேரியேஷன்ஸ் இருக்கும். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இதெல்லாம் நல்லா அருமையான ஒரு டூ டோன் ஷைனிங் மெட்டீரியலில் இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான குர்த்தி, ஸ்ட்ரைட் கட் குர்த்தி தான். அதிலே உங்களுக்கு அம்பர்லா டைப் வேணும் அப்படின்னாலும் அம்பர்லா டைப்பும் இருக்குது. ஃபிஷ் கட் வேணுமா, நைக்ரா கட் வேணுமா, எல்லாமே இருக்குங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல boutique style unique collection, showroom piece. So உங்களுக்கு பட்ஜெட்டாக வேணாலும் எடுத்துக்கலாம், இல்லை நல்ல ஹெவியாக வேணாலும் எடுத்துக்கலாம். பட்ஜெட்டாக எடுத்தாலே அஜ்மீரா ஃபேஷனில் ரொம்ப சூப்பரான ஒரு ரேட்டு தான். அதாவது நீங்கள் ஹெவியாக எடுக்கக்கூடிய ரேட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா பட்ஜெட்டாக எடுக்கக்கூடிய மக்களுக்காக கலெக்ஷன்ஸ் எல்லாமே கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான கலெக்ஷன், நல்லா party wear collection, V neck, அதில் ஃபுல்லாக சீக்வன்ஸ் எம்ப்ராய்டரி பேட்டர்ன் போட்டிருக்கு. எம் சைஸு பிராண்டடு. ஸோ எம் சைஸ் அப்படின்னு சொன்னாலுமே எக்ஸல் பர்சன்ஸ் கூட வியர் பண்ணிக்கலாம். ஏன்னா பிராண்டடு ஓன் ப்ரொடக்ஷன் யூனிட்லேருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு பீஸ் தான். பார்க்குறதுக்கு அம்பர்லா மாதிரி லுக் கொடுக்கும். பட் இது வந்து ஒரு ஸ்ட்ரைட் கட் குர்த்தி கலெக்ஷன் தான். ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஃபுல்லாக அருமையாக இருக்குது பாருங்கள், செம்மையாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி எக்கச்சக்கமான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் வியர் கோயிங் கைஸ் நிறைய பேர் இது எடுக்கிறாங்க. ஜீன்ஸு கூட போட்டுக்கிறாங்க. இந்த மாதிரியான பேட்டர்ன்ஸ் ரொம்ப அழகாக சிம்பிளாக இருக்கும். அதே சமயத்தில் ஒரு செம்ம ராயல் லுக்கு கொடுக்கும் இந்த மாதிரியான குர்த்திஸு. நிறைய டிஃப்ரெண்ட் ஷேட்ஸில், டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸில், டிஃப்ரெண்ட் ஸ்டைல்ஸில் நம்மக்கிட்ட குர்த்திஸ் கலெக்ஷன் இருக்குது. டபுள் எக்ஸ்எல் சைஸு இப்போ நீங்கள் பார்த்தது வந்து எம் சைஸு, அடுத்தது இப்போ டபுள் எக்ஸ்எல் சைஸ் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ எல்லாத்துலேயுமே சைஸ் அவைலபிலிட்டிஸும் இருக்குது. இப்போது உங்களுக்கு கலெக்ஷன் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே சைஸ் வைஸும் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி கலெக்ஷன் வைஸும் உங்களுக்கு பெஸ்ட்டான ஐட்டம் கிடைக்கும். அம்பர்லா குர்த்திஸ் பொறுத்தளவுக்கு ஏ டு இசட் கலெக்ஷன்ஸ் இருக்குது அஜ்மீரா ஃபேஷனில் நம்மக்கிட்ட. அது மட்டும் இல்லாமல் எக்கச்சக்கமான ட்ரெண்டி கலெக்ஷன்ஸும் அஜ்மீராவில் நம்மக்கிட்ட இருக்குது. இப்போ அடுத்து பார்க்க போகிறது ஹெவி கலெக்ஷன். ஸோ உங்களுக்கு வந்துட்டு ரெகுலர் யூஸுக்கே ஹெவி கலெக்ஷனாக போடணும், ஒரு மேக்ஸி ஸ்டைலில் போடணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கான கலெக்ஷன். ஃபுல்லாகவே நல்லா அழகான அம்பர்லா கட்டு, அருமையான கட்டு. லென்த்து பாருங்கள் எவ்வளோ லென்த் இருக்குன்னு. Full maxi style kurti collection தான். எல்லாம் நீங்கள் வாங்கிட்டு போனீங்கன்னா செம்ம ரேட்டு வச்சு சேல் பண்ணுறது உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இதிலே வந்து அப்கிரேடட் டிசைன்ஸ் நம்ம கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கீழெல்லாம் நல்லா அழகான ஃப்ரில் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுலேயே நிறைய இருக்குது. ஏ டு ஜெட் இப்போ நல்லா ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்குது. செட் செட்டாக கட்டு கட்டாக உங்களுக்கு வந்து வந்துடும். அதுலேயும் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது, நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்ததுலேயே வந்து டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ், டிஃப்ரெண்ட் ஷேட்ஸ் பார்த்துட்ருக்கீங்க. அஜ்மீராவில் உங்களுக்கு இல்லாத ஐட்டமே கிடையாது. The best collections வேணும் அப்படின்னா அஜ்மீரா ஃபேஷனுக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு கலெக்ஷனையும் ஓப்பன் பண்ணி காமிக்கும் போதே அந்த customer, I mean sales person, நம்மளுக்கு வந்து வீடியோ அவங்க கஸ்டமர் தான். ஸோ சேல்ஸ் பர்சன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக ஒரு ஸ்மைலோட காமிச்சிட்டு இருந்தாங்க. நான் போட்டிருக்கக்கூடிய குர்த்திஸ் கூட நம்ம அஜ்மீராவில் சூஸ் பண்ணது தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஓன் யூஸ்க்கு நாங்கள் அப்பப்போ ஒன்று ரெண்டு எடுத்துகிட்டு போயிட்டு யூஸ் பண்ணுவோம், எங்களோடதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குது பாருங்கள், பட்டன்லாம் வச்சு சூப்பராக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா டூ பீஸ் செட். உங்களுக்கு டூ பீஸ் செட் வேணும் அப்படின்னாலும் இருக்குது, அதிலே த்ரீ பீஸ் செட் வேணும் அப்படின்னாலும் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் சூஸ் பண்ண வேண்டியது ஒன்று தான். உங்களுக்கு நல்லா எலாஸ்டிசிட்டியோட நல்ல ஹெவியாக பிராண்டட் குவாலிட்டியில் பிராண்டட் டைப்பில் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. இது பாருங்கள், ஒரு அருமையான குர்த்தி, ஒரு western style western wear kurti தான். இந்த மாதிரி நிறைய எக்ஸ்க்ளூசிவ் வாவ் ஐட்டம்ஸ் அஜ்மீரா ஃபேஷனில் இருக்குது. குர்த்திஸ் பொறுத்தளவுக்கு, டிசைன்ஸ் பொறுத்தளவுக்கு ஏராளமான தாராளமான டிசைன்ஸ் இருக்குது. இதுவும் ஒரு டூ பீஸ் செட்டு. உங்களுக்கு கீழே பிளாசோ வந்துடும். இதுக்கு முன்னாடி பார்த்தது எலாஸ்டிசிட்டியோட ஒரு ஸ்ட்ரைட் பேண்ட் பார்த்தோம். இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா டூ பீஸ் செட்லேயே உங்களுக்கு பிளாசோ வந்துடும். அதிலே ஃபுல் மேக்ஸி ஸ்டைலுங்க. அது நல்லா ஹாஃப் அண்ட் ஹாஃப் பேட்டர்னில் சூப்பராக இருக்கும். ட்ரிபிள் கலர் காம்போ, உங்களுக்கு மேலே ஒரு கலர், நடுவில் ஒரு கலர், கீழே ஒரு கலர் வந்துடும். இதுலேயே உங்களுக்கு வந்து அடுத்த ஐட்டம் காமிக்கிறேன் பாருங்கள். இது பாருங்கள், இது பார்க்குறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். ராயலாக ஒரு யூனிக்கான லுக்கை கொடுக்கும். இது ரொம்ப அருமையான ஒரு கலெக்ஷன் தான். ரொம்ப நீட்டாக இருக்கும். ஆரி டிசைன்ஸில் உங்களுக்கு ஆரி பேட்டர்னில் நெக் பேட்டர்ன் ஸ்டைல் பண்ணி கொடுத்துருப்பாங்க. சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து ஒரு பட்டியாலா பேண்ட் வந்து போட்டிருக்கு. அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல எலாஸ்டிசிட்டியோட கீழே வந்து லேஸ் வச்சு ஒரு நார்த்தன் ஸ்டைல் பட்டியாலா, ஒரு எக்ஸாக்ட் நார்த்தன் ஸ்டைல் பட்டியாலா வேணும் அப்படின்னா அவங்களுக்காக டிசைன் செய்யப்பட்டது தான் இது. இது அதோட ஷாலுங்க. மூணு மீட்டர் லென்த் வந்துடும் ஷால் மட்டுமே. Three piece set. So உங்களுக்கு வந்து குர்த்தியாக வேணாலும் எடுத்துக்கலாம், இல்லை டூ பீஸ் செட்டாக வேணாலும் எடுத்துக்கலாம், இல்லை த்ரீ பீஸ் செட்டாக வேணாலும் எடுத்துக்கலாம். த்ரீ இன் ஒன் காம்போ இது. இது எல்லாமே நல்ல சேல்ஸ் போகும் உங்கள் சைடில், நார்த் சைட்லேயும் சரி சவுத் சைட்லேயும் சரி அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஆலியா கட் குர்த்தி கலெக்ஷன். அதிலே வெரைட்டிஸ் நிறையா இருக்குது. ஆலியா கட்டுனாலே Ajmera Fashion அப்படின்ற அளவுக்கு எல்லாருமே வாங்கிட்டு போய் சேல் பண்ணிகிட்ருக்காங்களாம். அவ்வளோ கலெக்ஷன்ஸ் வந்து அஜ்மீரா ஃபேஷனில் கொடுத்துட்ருக்காங்க. So A to Z kurti collection அஜ்மீராவில் கொட்டி கிடக்குது மக்களே. என்ன ஐட்டம் வேணாலும் நீங்கள் அஜ்மீரா ஃபேஷனில் போயிட்டு வாங்கிக்கலாம். உங்களுக்கு எது வேணும் அப்படின்னாலும் வீடியோ ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய ஃபோன் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். அவங்க எல்லாமே சொல்லிடுவாங்க. வா, ஆலியாவுக்கு இந்த பேண்ட்டை நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. நான் ஆக்சுவலாக முடிஞ்சிருச்சு அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். டக்குன்னு அதை காமிக்காம எனக்கே வந்து ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குது. சூப்பராக இருக்குது. அதுக்கான ஷாலுமே செமையாக இருக்குது. ஆலியா கட்டில் த்ரீ பீஸ் செட்டு அஜ்மீரா ஃபேஷனில் சூப்பராக லான்ச் ஆயிருக்கு. எடுத்துகிட்டு போனீங்கன்னா வேறு லெவல் சேல்ஸ் பார்த்துடலாங்க. ஓகே கைஸ், நம்ம வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. வீடியோ பிடிச்சா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இங்கே நீங்கள் பார்த்த குர்த்திஸில் எந்த குர்த்திஸ் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்றதையும் கீழே கமெண்ட்டில் வந்து மறக்காமல் சொல்லிடுங்க. வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. அஜ்மீரா ஃபேஷனில் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க டேரெக்டாகவோ இல்லை ஆன்லைன் மூலமோ தாராளமாக விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி சூப்பரான வீடியோஸ் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அஜ்மீரா ஒன்ஸ் விசிட் பண்ணுங்கள். பாய். இந்த மாதிரி சூப்பரான ஒரு அருமையான இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.